அனைவருக்கும் வணக்கம். Shiva Vishnu TV பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற மாணிக்க வாசகருடைய வரிகளோட இந்த பதிவை நம்ம தொடங்குவோம். ஏன் இந்த நேரத்தில் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற வரியை நான் இங்கே பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, அவனை வணங்குவதற்கு கூட அவனுடைய அருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் ஐயா அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். இப்போ நம்ம Shiva Vishnu TV சார்பாக கடந்த ஒரு ஒன்றரை வருஷ காலமாக பல்வேறு இடங்களுக்கு போயிருக்கோம். அதாவது உதாரணத்துக்கு சதுரகிரி. சதுரகிரி மலையில் மொத்தம் இருக்கிறது மூணு வழி தான் மக்கள் ப பெரும்பாலும் போகிற வழி. அந்த மூணு வழியிலையும் நம்ம போயிட்டு இறைவனை பார்த்துருக்கோம். மூணு வழியும் நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நம்ம வந்து அந்த தொகுப்பை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியல. ஒன்று. அது மாதிரி கொல்லிமலை, மஞ்சுமலை, ஏதோ சின்ன சின்ன வீடியோக்கள் தான் நான் இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது ஏன் சொல்கிறேன்னா, இதை தாண்டி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள், அதாவது குருமூர்த்தம் என்று அழைக்கப்படும் சித்தர்களுடைய ஜீவ அதிஷ்டானங்களை நம்ம வந்து லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். இது வரைக்கும் கடந்த ஒன்றரை வருஷமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போய் நேரடியாகவே போயிட்டு அந்த இடங்களை ஷூட் பண்ணியிருக்கோம், வரலாறுகளை தெரிஞ்சிருக்கோம், வணங்கியிருக்கோம், தியானம் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியல. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மறுபடியும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனை வணங்குறதுக்கே அவனுடைய அருள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம வணங்கிட்டு அவங்களுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி அந்த சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த சித்தர்களுடைய அனுமதி இல்லாமல் நம்மளால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியாது அப்படின்றத ரொம்ப லேட்டாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்கள வணங்குறதுக்கே அவங்களுடைய அருள் வேணும் போது அவங்கள பற்றி மற்றவங்ககிட்ட சொல்கிறதுக்கு அதை விட பெரிய அருள் வேணும் இல்லையா? அந்த அருள் அடியனுக்கு இப்போ தான் கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நீண்ட நாளாக யோசிப்பேன், கொல்லிமலையில் இருக்கிற அந்த மாணிக்க சித்தரை பற்றி போடலாமா, இல்லை திருவதிகை கோவிலில் இருக்கிற சுப்பிரமணிய தேசிகரை பற்றி போடலாமா, இல்லை திருவண்ணாமலையில் போயிட்டு நம்ம ஷூட் பண்ணோமே கோயை நமச்சிவாயம் அவரை பற்றி போடலாமா, அதாவது பதிவாக போடலாமா, இல்லைன்னா இந்த பக்கம் நம்ம சிதம்பரத்தில் குரு நமச்சிவாயம் ஜீவாதிஷ்டானத்தை நம்ம வரலாறு எடுத்திருக்கோம், அவரை பற்றின தொகுப்பு போடலாமா, இது போன்ற பல்வேறு குழப்பங்கள் இது நாள் வரைக்கும் நமக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அந்த குழப்பத்துக்கெல்லாம் இப்போ ஒரு முடிவு கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது, இந்த இடத்துல வந்து நான் ஒரு மிகப்பெரிய நன்றி ஒரே ஒரு ஆளுக்கு சொல்லணும் அப்படின்னா அது என்னுடைய மனைவி. நான் ஒரு சினிமா துறையில் இருந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட இயக்குனராக ஆகிற முயற்சியில் இருக்கும் பொழுது இந்த பக்கம் வர ஆன்மீகம் சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ வரைக்கும் முழு ஆதரவு அளிச்சிட்ருக்கிற என் மனைவிக்கு இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மற்றவங்க வீட்டிலலாம் இது நடக்குமா, மற்றவங்களுக்கு இது கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அவங்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால தான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியுது. ஒன்று. ஸோ சித்தர்கள் அப்படின்றவங்க யார்? பொதுவாக சித்தர்கள் அப்படின்றவங்க யார்? அவங்க கடவுளுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? சித்தர்களை வணங்கினா கடவுளுக்கு வணங்கின மாதிரியா? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் கேட்கப்படுது. அது நான் ஒவ்வொரு கேள்விக்கும் தனித்தனியாக ஒரு பதிவாகவே நம்ம வந்து பதில் சொல்ல போகிறோம். ஸோ இப்போ இந்த பதிவில் இது அறிமுகம் அப்படின்றதுனால சித்தர்களை பற்றி ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னுடைய எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. சித்தர்களுடைய அருளாசியும் நிறையா கிடைச்சிருக்கு, காட்சியும் கொடுத்துருக்காங்க. அது அது இப்போ சொன்னால் அது அது எந்த அளவுக்கு உங்களால் புரிஞ்சிக்க முடியும் தெரியல. ஸோ மெல்ல மெல்ல நான் ஒவ்வொரு சித்தருடைய வரலாறையும் நான் பதிவு பதிவு பண்ண பதிவு பண்ண உங்களுக்கே அது புரியும் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்னென்னா, நான் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேனே. இப்போ நண்பர்கள் நிறைய பேர் நம்மளை பார்த்து கேட்குறாங்க, சித்தர்களை வணங்குறியே உனக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்களா? சித்தர்களை வணங்குறியே சிவபெருமானோட சித்தர்கள் பெரியவங்களா, விஷ்ணுவோட சித்தர்கள் பெரியவங்களா, அப்படின்னா சித்தர்கள் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்மளை நிறைய பேர் வந்து கேட்பாங்க. அது உங்களுக்குலாம் நான் சொல்கிற ஒரு பதில் என்னென்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கடை இருக்குன்னு வச்சுப்போமே. ஒரு ஒரு லட்ச ரூபா கடை இருக்குது. அந்த ஒரு லட்ச ரூபாயை வந்து ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின், இந்த மாதிரி வெறும் காயின்ஸாக மாற்றி ஒரு சாக்கு பையில கட்டி உங்கள் தலையில் வச்சுட்டா அதுதான் பாரம்னு சொல்லுவாங்க. கடன் பாரம் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி வச்சுட்டா நீங்கள் போகும்போதும் வரும்போதும் அந்த மூட்டை இறக்காமல் போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த பாரத்தை உங்களால் தாங்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே. ஸோ நம்ம சித்தரை வணங்கும் போது இந்த ஒரு லட்ச ரூபா கடன் அடைச்சிருவாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சத்தியமாக அடைக்க மாட்டார். ஏன்னா கடன் வாங்குன நம்ம அந்த அதுக்குண்டான பலன் நமக்கு உண்டு, நம்ம தான் அந்த கடனை அடைக்கணும். ஆனால் சித்தர்களுடைய அருளாசி நமக்கு இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். அந்த ஒரு லட்ச ரூபாயும் ஐநூறுரூபா ரூபா நோட்டாக மாற்றி நம்ம தலையில் வச்சுருவாங்க. அப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டே ரெண்டு கட்டு தான். அதை தூக்கிட்டு நம்ம ஈஸியாக போகலாம் இல்லைங்களா? அது நம்மளுக்கு அவ்வளோ பெரிய பாரமாக இருக்காது. ஆனால் கடன் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடன் இருக்குது ஆனால் பாரம் இல்லை. இதுதான் நம்ம சித்தர்களை வழிபடும் போது நமக்கு அவங்க மூலியமாக கிடைக்கிற அருள். இன்னொன்று, சித்தர்கள் வந்து இறைவன் கூட நேரடியாக தொடர்பில் இருக்கிறவர், நேரடியாக அவங்க கூட டெய்லியும் டச்சில் இருக்கிறவங்க, சதா சர்வகாலமும் அவங்கள பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்றதுனால நீங்கள் சித்தர்கள்ட்ட போயிட்டு நீங்கள் ஒரு வேண்டுதலோ வழிபாடோ ஒரு கோரிக்கையோ வைக்கும்போது அது உண்மையாகவே அது நியாயமான வேண்டுதலாக இருந்ததுன்னா, அந்த வேண்டுதல் இவங்க சொன்னால் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால உணர முடியுதுன்னா கண்டிப்பாக அவங்க போயிட்டு இறைவன்ட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பையன் வரான், இந்த மாதிரி ஒரு அம்மா வராங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு வரா, இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு வழி இருக்கு இறைவா, சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டைரெக்டாக அவங்க போயிட்டு இறைவன்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து சித்தர் வழிபாட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன். அதனால் இந்த தொகுப்பை பார்க்குற அனைவருமே உங்கள் ஊர் அருகாமையில் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்க கண்டிப்பாக, இந்த குருமூர்த்தம், சித்தர்களுடைய ஜீவ சமாதி, ஜீவ அதிஷ்டானம், குரு பூஜைன்னு சொல்லுவாங்க, குரு பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தகவல் உங்கள் காதில் விழுந்துன்னா அது எங்கே இருக்குது, எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு அந்த அந்த சித்தர்களை வணங்குங்க, உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். இன்னொன்று, இந்த அறிமுகம் அப்படின்றதுனால சித்தரை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சித்தர்களுடைய மறைவு, அதாவது இறைவனோட ஒன்றோட கலந்தனால இப்போ நம்ம இயல்பாக நம்ம வீட்டில் நம்ம மனிதர்கள் நம்ம அப்பாவோ இல்லை நம்ம பாட்டியோ தாத்தாவோ மறைஞ்சிட்டாங்கன்னா அன்றைய நாளை வந்து நம்ம வந்து அதுக்கு அடுத்து அடுத்து தேவசம்னு சொல்லிட்டு நம்ம கும்பிடுவோம் இல்லைங்களா? இது வந்து சித்தர்களுக்கு வந்து நம்ம அவங்க குருவாக நமக்கு இருக்கிறதுனால அவங்க வந்து என்னென்னா குரு பூஜைன்னு பண்ணுவாங்க. அதாவது அவருடைய மறைவுனால என்னைக்கு நட்சத்திரத்தில் மறையிறாங்களோ, உதாரணத்துக்கு ஒரு உத்திராட நட்சத்திரத்தில் ஒருத்தர் மறையிறாருன்னா அடுத்த வருஷம் அதே தேதியில் வர்ற உத்திராட நட்சத்திரத்தில் அவருக்கு வந்து குரு பூஜை பண்ணுவாங்க. குரு பூஜைன்றது ஆன்மீக வழியில் இருக்கிறவங்க எல்லாரையும் வர வச்சு அவங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு அந்த காவி உடை, அதாவது வஸ்திர தானம், சொர்ண தானம், அன்னதானம்னு சொல்லிட்டு மூணு தானம் சொல்லுவாங்க. இதை மூணையும் கொடுத்து அவங்க வழியில் வந்து இறைவன் வந்து அதாவது எந்த குருவை அவங்க நினச்சி இது பண்ணுறாங்களோ அந்த குரு வந்து அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு போவார் அப்படின்ற மாதிரி குரு பூஜை பண்ணுவாங்க. சில கோவிலில் பார்த்தீங்கன்னா மாதம் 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 வர்ற அந்த அவர் எந்த சித்தர் வந்து எந்த நட்சத்திரத்தில் மறைஞ்சாரோ அந்த நட்சத்திரத்துக்கு மாதம் மாதம் ஒரு நாள் வரும் அந்த தேதி. அந்த நாளில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா குரு பூஜை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்பட்டாலும் நீங்கள் போயிட்டு அதில் கலந்துக்கிட்டு குரு குருக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு ஒரு விஷயம், இப்போ இந்த சித்தர்களை பற்றி நம்ம தொகுப்பு போடும்போது பொதுவாக வந்து நாம் யாரையும் பார்த்தது கிடையாது. யாரோ ஒருத்தவங்க சொல்கிறத கேட்டு நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது அந்த இடங்கள்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கேமராவில் ஷூட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஆனால் அவரை பற்றின தகவல்கள், அது எந்த சித்திரம் இருந்தாலும் அவங்கள பற்றின தகவல்கள் வந்து யாரோ ஒருத்தவங்க சொல்லி தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இல்லைன்னா அவங்க மூலியமாகவே ஒரு அவங்களே ஒரு பேட்டி எடுத்து நாங்கள் உங்களுக்கு ஒளிபரப்பு பண்ணுவோம் கட் பண்ணி. அப்போ இந்த அந்த தகவல்கள், அதாவது சித்தர்களை பற்றி கொடுக்குற தகவல்கள் தவறான, ஒரு வேளை யாராவது ஒரு தப்பான தகவல்களை சொல்லியிருந்தாலோ அல்லது நாங்களே எங்கள் தரப்பாக ஏதாவது தப்பான வார்த்தைகளை பயன்படுத்தினாலோ ஏதாவது சிறு தவறு நடந்தாலும் அதுக்கு அதுக்கு வந்து அந்த இறைவன்ட்டையும் சித்தர்கள்ட்டையும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்கள்கிட்டையும் நாங்கள் மனமாற மனமார்ந்த மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அப்படி ஏதாவது தவறு நடக்கும் பட்சத்தில் நீங்கள் எங்களுக்கு அதை வந்து தெரிவிங்க. அந்த தவறை நாங்கள் வந்து திருத்திக்க முயற்சி பண்ணுறோம். அது மாதிரி ஒரு சித்தரை பற்றி சொல்லும்போது அதிகப்படியாக ஏதாவது நாங்கள் சொன்னாலும் இந்த மாதிரி இது இல்லைங்க, அதாவது உங்களுக்கு அந்த சித்தரை பற்றி முழுசாக தெரிஞ்சிருந்தால் நீங்கள் எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் தப்பாக ஒரு விஷயம் சொல்கிறீங்க, இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அதை நாங்கள் மாற்றிக்க முயற்சி பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு சித்தரை பற்றி குறைவான தகவல்கள், அவருடைய அவருடைய ஸ்பெஷல்ஸ் எதுவுமே சொல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சொன்னாலும், இல்லை இதையெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்க, இதையெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னாலும் நாங்கள் மாற்றிக்கிட்டு ஒரு முழுமையான ஒரு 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 நல்ல ஒரு ஒரு உண்மையான தகவலை உங்ககிட்ட சேர்க்குற ஒரு முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம்ன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த Shiva Vishnu T வியோடைய நோக்கம் என்னன்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நம்ம போனோம், சித்தரை பார்த்தோம், ஆசீர்வாதம் பண்ணாங்க, அங்கே உட்காந்து தியானம் பண்ணோம், அந்த சூழலை அனுபவித்தோம், அங்கே கொடுத்த பிரசாதத்தை சாப்பிட்டோம். நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய லைஃப் எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும், இன்றைக்கி நான் எப்படி இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். அதாவது நான் சொல்கிறது மனசளவில் சொல்கிறேன். ஸோ சாதாரணமாக வர்ற சாதாரணமாக வந்த கோபம் கூட இன்றைக்கி நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. அதெல்லாம் வந்து அவங்க நம்மளை அழகாக டேக் கேர் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ எப்படி சொல்கிறது, ரொம்ப மன மகிழ்ச்சியாக ஒரு மாதிரி ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, பறக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் அந்த சித்தருடைய வழிபாட்டுக்கு போனதுக்கப்புறம் நாங்களாம் இருக்கிறோம். அதனால் ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த தொகுப்பை எப்படியாவது நம்ம போடணும், இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு வரலாறையும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் உங்களுக்கு நியர்பை இருக்கிற சித்தர் கோயிலுக்காக நீங்கள் போயிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெறணுன்றதான் எங்களுடைய நோக்கம். ஆக யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், அதுதான் நோக்கம். அதனால் ஏதாவது இந்த நோக்கத்தில் பிழை ஏற்பட்டு ஏதாவது உங்களுடைய மனசை காயப்பட் காயப்பட்டதுன்னா எங்களுக்கு இம்மிடியட்டாக சொல்லுங்கள், நாங்கள் அதை மாற்றிக்க முயற்சி பண்ணுறோம். ஏன்னா யார் மனசையும் புண்படுத்தணுன்ற நோக்கம் நமக்கு எப்பயுமே கிடையாது. அது மாதிரி எந்த ஜாதி எந்த மதத்தையும் கேலி பண்ணுறதோ இல்லை வந்து ரொம்ப உயர்வாக பேசுகிறதோலாம் நம்ம நோக்கம் கிடையாது. நம்ம நோக்கம் என்னென்னா, இறைவனை வணங்குறோம், அந்த இறைவன் வணங்குறத இறைவனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு பெரிய அரிய முயற்சியை எடுத்திருக்கோம். ஸோ இந்த தொகுப்பை இவ்வளோ நேரம் பார்த்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த பதிவிலிருந்து சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம், ஒவ்வொரு சித்தராக நம்ம பார்க்க போகிறோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சிவராமச்சந்திரன். நன்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்ற மாணிக்க வாசகருடைய அற்புதமான இந்த வரிகளோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். Om Namashivaya.
கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த இடம் இருக்குது. இந்த சித்தருடைய பேர் திரு ஐயா உயர் திரு மாணிக்க வாசகர் ஐயா. இவர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேலே இங்கே கொல்லிமலையில் வாழ்ந்ததா சொல்கிறாங்க. நானே நேரடியாக ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்து நான் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன்.
நமக்கு நிறைய கடன் கடன் பிரச்சனை இருந்துச்சுங்க. அப்புறம் ஒன்றுமே முடியல. ஐயாட்ட தான் வந்து வேண்டிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே போக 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 எனக்கே தெரிஞ்சிச்சு.
பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாமே சிவன் கோயில் எல்லா கோயிலுமே போய் எல்லா கோயிலுமே போயிருக்கேன். அதே மாதிரி இங்கே கொல்லிமலைக்கு வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டதிக்கு சதுரகிரின்னு பேர். பாம்பாட்டி சித்தர் வழின்னு சொல்லுவாங்க. அவர் ஏந்திரிக்கும் போதே கையை அப்படி மேலே அப்படி வச்சுட்டு ஆ யா.